Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பேச்சுலர் ரெசிபியில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு தொகையல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அவங்க சாதம் மட்டும் வச்சுட்டாங்கன்னா இந்த தொகையல் செஞ்சு பிசைஞ்சு இதை சாப்பிட்றலாம். எண்ணெய் ஊற்றி இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து 4 மிளகா வெத்தல் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 4-5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அதை ஒரு கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. இதை என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை வந்து இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த தொகையல் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு எதுவுமே இதில் தேவை கிடையாது. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதில் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுருங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நான் ஒரு கட்டு கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லி கட்டை இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு ஒரே செகண்டில் இதை அப்படியே அணைச்சிடலாம். ஏன்னா ரொம்ப வச்சுருந்தீங்கன்னா அது வந்து சுருங்கிடும். இப்போ அது நல்லா அதை வதக்கி விட்டுட்டு அதை அப்படியே அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா மிளகாய் வத்தல், உளுத்தம்பருப்பு, புளி, கொத்தமல்லி இப்போ இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இதை தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அருமையான ஒரு சிம்பிளான ஒரு கொத்தமல்லி தொகையல் ரொம்ப ஈஸியாக இதுவாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதில் நிறைய இதெல்லாம் உங்களுக்கு சக்தியெலாம் இருக்குது. இதில் இந்த தொகையல் பார்த்திங்கன்னா சாதத்தில் நெய் போட்டு இல்லை எண்ணெய் போட்டு இதில் இந்த தொகையில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இதை சாப்பிட்றலாம். அவங்களுக்கும் வெறும் ரைஸில் இதை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். Thanks for வாட்சிங்.